இந்த tet நோட்டிஃபிகேஷன் வந்து அப்ளிகேஷன் போட்டு முடிச்சாச்சு. அந்த ஓய்வுனா ஆயிடுச்சு. அதுல இருந்த டவுட்டு அந்த செக்மெண்ட்டு எல்லாம் ஓரளவுக்கு தீர்ந்துடுச்சு. இப்போ அடுத்த டவுட்டு புதுசாக மாணவர்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு கேட்கக்கூடிய ஒரு டவுட்டு, சார் இப்போ நான் எந்த புக்கு படிக்கிறது? 2024 புக்கை படிக்கட்டுமா இல்லை 2025 புக்கை படிக்கட்டுமா, எதை நான் படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதை படிக்கிறது எதை படிக்கிறது எதை படிக்கிறதுன்னு 3 நாளாக என்ன பண்ணுறீங்க, ஒன்றுமே படிக்காமலே சுற்றிட்டு இருக்கீங்க. என்னதான் உங்களை பண்ணுறது? முதல்ல என்ன பண்ணணும்னா, நம்மளுக்கு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் சிலபஸில் என்ன கொடுத்துருக்கான், 6லேருந்து 8ஆம் வகுப்புன்னு சொல்லிட்டான். புதுசாக இருக்கிற நம்ம சிலபஸ், நம்ம புதுசாக அவங்க கொடுத்த வகுப்புன்னு நம்ம சிலபஸ்னும் போது எல்லா புக்கும் தமிழில் பார்த்தோன்னா பெரும்பான்மையான சேஞ்சஸ் இருக்குது. ஜிகே சைடில் பார்த்தோன்னா சேஞ்சஸ் பார்த்தோன்னா அந்தளவுக்கு ஒரு பெருசாக இல்லை, தாக்கம் பார்த்தோன்னா ஜிகே சைடில் ஒன்றும் இல்லை. அப்போனா நமக்கு தமிழில் இங்கிலீஷில் தான் என்ன இருக்குன்னா நமக்கு ஓரளவுக்கு சேஞ்சஸ் வந்து இருக்குது. அதாவது ஓரளவுக்கு மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்குது. அப்புறம் நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் அந்த புக்கு எல்லா புக்கும் நம்ம கையில் கிடைச்சிருச்சா? கிடைச்சிச்சா? கிடையாது. எப்படி கிடையாதுன்னு சொல்கிறீங்கன்னா, 6ஆம் வகுப்பு புத்தகம் பார்த்தோன்னா 3 டேர்மாக இருக்கும். அதில் முதல் டேர்ம் புக்கு மட்டும் தான் எல்லா மாணவர்களுக்கும் போயிருக்கு, மற்ற டேர்ம் புக்கெல்லாம் இன்னும் கைக்கே போகலை. அப்போ அதிலிருந்து கேள்விகள் வருமா? வருமா? வரும். அது வரது வரட்டும். ஃபஸ்ட்டு பழைய புக்கு 2024 இருக்குல்ல, அந்த புக்கில் இருக்கிற கணக்கை நம்ம அந்த பாடங்களை முழுசாக படிச்சிட்டோமா? அதை நம்ம படிக்கவே இல்லை. அதை படிக்காமலே நம்ம என்ன பண்ணுறோம், எது வரும் எது வரும் எது வரும்னு சொல்லிட்டு எதுவுமே வருமோ வராத இருக்கிறத அந்த கேள்விகளை மனசில் வச்சுட்டு ஸ்டாண்டர்டாக வரக்கூடிய கேள்விகளை கூட நம்ம படிக்காமல் பார்த்தோன்னா சுற்றிட்டு இருக்கோம். அதுதான் பார்த்தோன்னா நிதர்சனமான உண்மையும் கூட. இப்போ கேட்குறவங்க எல்லாம் கேள்வி கேட்கும்போது ஏன் இப்படி இருக்காங்க இவங்க, டல்லாக இருக்காங்க ரொம்ப அப்படின்னு நம்ம பேசும்போது, இல்லை சார் எதை படிக்கிறதுனே தெரில சார், ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது சார், 2024 புக்கு படிக்கிறதா இல்லை 2025 புக்கு படிக்கிறதா? ஏம்மா முதல்ல ஒரு புக்கு எடுத்து படிமா. நம்ம படிக்கிறது எந்த ஒரு பொருளும் பார்த்தோன்னா வேஸ்ட் ஆக போகிறதில்ல. ஏன்னா நமக்கு சிலபஸில் வச்சிருக்கிற தலைப்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேப்பர் 1ஆக இருக்கட்டும் சரி, பேப்பர் 2ஆக இருக்கட்டும் சரி, 3 தலைப்புகள் பார்த்தோன்னா வந்து ஓரளவுக்கு ஆவரேஜாக பார்த்தோன்னா வந்து கொஷின் இருக்கும். என்னென்ன தலைப்புகள் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த பேப்பராக இருந்தாலும் தமிழும் அதே தான், இங்கிலீஷும் அதே தான், சைக்காலஜியும் அதே தான். அதாவது 30 30 கேள்வி. அதே மாதிரி தான் இங்கேயும் தமிழும் அதே தான், இங்கிலீஷும் அதே தான், சைக்காலஜி தான். இது வந்து பேப்பர் 2வில் பொறுத்த வரைக்கும் மேக்ஸ் சயின்ஸ் இருக்கிற கேட்டகரி. அதே போல் சோஷியல் கேட்டகரியாக இருந்தாலும் இதே கேட்டகரி தான். சார் இவங்களுக்குள்ள கொஷின் இந்த செட்டப்பில் ஏதாவது வேரியஸ் ஆகும்னா ஆகும். உங்களுக்கு கேள்விகள் பார்த்தோன்னா 1லேருந்து 8வது வரைக்கும் கேள்விகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் 30 கேள்விகளில் ஒரு 25 கேள்விகளுக்கு மேலே இதுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ மீதி வரக்கூடிய 5 கேள்விகள் தான் நீங்கள் என்ன போகிறீங்க, எங்கே வரும் எங்கே வரும் எங்கே வரும் எங்கே வரும்னு தேடுறீங்களே தவிர இந்த 25 கேள்விக்கு நம்ம ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா அது யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அந்த 5 கேள்விக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்? ஃபஸ்ட்டு இந்த 25 கேள்விக்கு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். அதே தான் வந்து இங்கே இதை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வி தரம் இங்கே இருக்கும், இது 12th வரைக்கும் கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க சார். அப்படின்னா உனக்கு 25 கேள்வி எங்கே இருந்தால் கேட்க போகிறாங்க, 10th இருந்து தான் வரப்போகுது. ஒரு 5 கேள்வி மட்டும்தான் வெளியில் போக போகுது.
அப்போ இந்த 5 கேள்விக்காக ஏன் அதை அதைன்னு சொல்லிட்டு தேடுறீங்க? ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே தெரிகிற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. எல்லாருக்கும் பார்த்தோன்னா 6லேருந்து 10th வரைக்கும் தமிழ் ஓரளவுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னும் போது அந்த தமிழை ஏன் இன்னும் படிக்காமல் இருக்கிறீங்க? அப்புறம் என்ன, ஃபஸ்ட்டு எல்லாருமே என்ன பண்ணுங்க, உங்ககிட்ட இருக்கிற புக்கு 2024 புக்கு எல்லார்கிட்டையுமே இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த 2024 புக்கு இருக்கிற தமிழ் பாடங்களை முழுசாக படிச்சிருங்க. தமிழ் பாடத்தை நம்ம முழுசாக முடிக்கும் போது ஏறத்தாழ 20லிருந்து 25 கேள்விகள் நம்ம சரியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எப்படி சார் அப்படின்னா, 25 கேள்வி நீங்கள் 20 கேள்வி போட்டாலுமே மீதி இருக்கிற 5 கேள்வியில் ஏறத்தாழ உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் ஆகும்? 2 கேள்விகளோ 3 கேள்விகளோ ரைட் ஆகும். அப்போ நீங்கள் தமிழோட மார்க் உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? 20லேருந்து 25க்குள்ளே பார்த்தோன்னா ஆவரேஜாக பார்த்தோன்னா நீங்கள் சுற்றிட்டு இருப்பீங்க. அது தமிழ். எது இங்கே எடுத்தாலும் அதுதான், பேப்பர் 1ல் எடுத்தாலும் அதுதான், பேப்பர் 2ல அதுதான், அடுத்ததான் செக்மெண்ட். இப்போ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு சொல்லியாச்சு ஏற்கனவே. இங்கிலீஷுக்கு எப்படி சார் வரும் அப்படின்னா 18 + 2, 18 + 12 அப்படின்ற ஒரு ஃபார்முலா தான் சொல்லிட்டு சொன்னோம். 18 வந்து பார்த்தோன்னா கிராமரில் இருந்தோம். 12 கேள்விகள் பார்த்தோன்னா வந்து எப்படி வரும்னு சொன்னோம், இந்த ப்ரோஸு, போயட்ரி, சப்ளிமெண்ட்ரின்னு சொல்லிட்டு அந்த செக்மெண்ட்லேருந்து தான் வரும் சொல்லியாச்சு. இப்போ நம்ம எதுலேருந்து சார் ஈஸியாக கேள்வி எடுக்கலாம்னா, இந்த கிராமருன்றது எது மாதிரி தான், கணிதம் போல தான். ஒரு சில ஃபார்மாக்கள்லாம் போட்டால் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அதுக்கு பதில் வந்துடுற மாதிரி இது என்ன வந்துடும். இந்த இங்கிலீஷும் பார்த்தோன்னா 18 கேள்வியில் ஒரு 15 கேள்விகள் நம்ம ஈஸியாக போடுற மாதிரியே இருக்கும். உண்மையா சார்னா உண்மைதான். அதுக்கான நுணுக்கங்கள் மட்டும் தெரிஞ்சால் போதும், நீங்கள் 18ல் 15 கேள்வி போடலாம். அப்போ அந்த மீதி இருக்கிற போயட்ரி, போயம் அந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம படிக்க தான் போகிறோம். நம்ம படித்தாலுமே அதுலேருந்து ஒரு 7லேருந்து 10 கேள்விகள் தான் போடுற மாதிரி இருக்கும். அதில் ஒரு 2-3 கேள்விகள், அதாவது 2லேருந்து 5 கேள்விகள் பார்த்தோன்னா விட முடியாமல் தான், அதை விட மாதிரி தான் இருக்கும். அப்போ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நம்ம எத்தனை கொஷின் போகலான்னா 15லேருந்து 18 கேள்விகள் ஒரு ஆவரேஜாக நம்ம வந்து பார்த்தோன்னா வந்து போட முடியும். பழைய புக்கே, நீங்கள் புது புக்கே நான் போகல, பழைய புக்கே நீ முழுசாக படிக்கும்போது உங்களால் எவ்வளோ போடலாம்? 15லேருந்து 18 கேள்வி போடலாம். சைக்காலஜி அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. எல்லாருக்கும் இன்னைக்கு இருக்கிற ஒரு குழப்பமே அதுதான். சார் சைக்காலஜி என்ன படிக்கிறது, சைக்காலஜி மெட்டீரியல் கொடுக்குறீங்களா, இங்கிலீஷ் மெட்டீரியல் கொடுக்குறீங்களா, சார் வீடியோ எப்போ சார் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அடிச்சிட்டு இருக்கீங்க. சரி ரைட்டு, உங்களுக்கு நாங்கள் வீடியோ பார்த்தோன்னா நாங்கள் கொடுத்துட்டு இப்போ தொடர்ச்சியாக பார்த்தோன்னா நமக்கு வந்து யாம் இருக்க பயமேன் அப்படின்ற ஒரு தலைப்பு வகுப்பு தொடர் சீரீஸில் உங்களுக்கு சைக்காலஜி வீடியோ பார்த்தோன்னா கொடுத்துட்டு தான் வரும். உங்களுக்கு இந்த சைக்காலஜி வீடியோ பயனுள்ளதாக தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நம்ம சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25 கேள்விகள் பார்த்தோன்னா கட்டாயம் வரும். அதில் எங்கே இல்லை, நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு செக்மெண்ட்டில் ஏதாவது ஒரு ஃபாலோ பண்ணி நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் எப்படி தான் இருந்தாலுமே ஏறத்தாழ இந்த கொஷினில் எவ்வளோ கொஷின் போடலாம்னா நாங்கள் சொல்லலாம், நான் 25 கொஷின் போடலாம். ஆவரேஜாக நீங்கள் நம்ம ஏதோ ஒரு இடத்துல நம்ம படிக்கிறோம், ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னும் போது இந்த பார்ட்டில் ஒரு 15 கேள்விகள் பார்த்தோன்னா நம்ம வந்து செக்யூர் பண்ணுறோம். அப்போ இந்த 3 பார்ட்டில் ஆவரேஜாக நம்ம எவ்வளோ கொஷின் நம்ம போட போகிறோம்னா 50லேருந்து ஒரு 55 கேள்விகள் நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்துடணும்.
ஃபஸ்ட்டு இது எல்லாருமே என்னன்னா இந்த தகுதி தேர்வுக்கு பாஸ் பண்ணுறன்ற எல்லாருமே போடக்கூடிய மதிப்பெண் எதுவாக தான் இருக்கணும், 50லேருந்து 55. இந்த 3 சப்ஜெக்ட் இது ஒரு பொதுவான சப்ஜெக்டாக இருக்கிறதுனால இந்த சப்ஜெக்ட் நம்ம போட்டே ஆகன்ற மாதிரி இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பேப்பர் 1. பேப்பர் 1லையும் பார்த்தீங்கன்னா வந்து சயின்ஸ் மேஜர்லையும் இந்த ரெண்டுத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் கேள்விகள் இருக்கும். இந்த மேக்ஸ் கேள்வி நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம், இங்கிலீஷும் அதே மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது சொன்னோம். அவ்வளோதான். என்னன்னா ப்ராக்டிஸ் பண்ணோம். இதை நீ எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுறியோ உங்களுக்கு அது வந்துடும். என்னன்னா ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மெத்தட் இருக்கும். ஒரு தனி வட்டி கூட்டு வட்டி அப்படின்னா அதில் ஒரு 8 மெத்தட் இருக்கும். அந்த 8 மெத்தடை நம்ம போட்டுட்டுனா அவன் கணக்கை எப்படி கொடுத்தாலும் என்ன இன்னும் ஒரு கேள்வியை 2 கேள்வியாக ஸ்பிளிட் பண்ணி 2 மாடல் உள்ளே வச்சா ஒரு கேள்வின்ற வைக்க போகிறான், அவ்வளோதானே வைக்க போகிறான். நமக்கு தான் அது எப்படி மெத்தடு நமக்கு தெரியுமே. அப்படின்னா அந்த மெத்தடை கண்டுபிடிச்சி நம்ம போட ஆரம்பித்தா இந்த 30 கேள்வி சரி எனக்கு மேக்ஸே வராது அப்படின்னாலுமே உங்களுக்கு எவ்வளோ ஒரு 20லேருந்து 20 கேள்வி ஆவரேஜாக எங்கே பண்ணலாம்னா மேக்ஸில் போடலாம். இது கீழே எடுத்தால் ஒரு 15லேருந்து 20லாம், ஆனால் 30 கேள்வின்னும் போது 20 கேள்வி ஈஸியாக போடலாம். இது இந்த பார்ட்டியாக இருந்தாலும் சரி இந்த பார்ட்டியாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே என்ன ஒரு 20 கேள்வி பார்த்தோன்னா தெளிவாக போட்டுடலாம். போட வேண்டிய ஒரு பெரிய விஷயமே இல்லை. அடுத்தது தான் ஒரு நமக்கு வந்து பார்த்தோன்னா தொல்லை பிடிச்சுன்னா சார் இந்த இவிஎஸ் இந்த பேப்பர் 1 இருக்கிறவங்களே பார்த்தோன்னா வந்து கஷ்டமான பகுதி பார்த்தோன்னா வந்து எதை சொல்லுவாங்கன்னா சார் இவிஎஸ் தான் சார், இந்த பேப்பர் 2 சோசியல்காரங்க ஒரே ஜாலி சார் அப்படின்னா அவன் இருக்கிற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியுன்ற மாதிரி. ஆனால் இவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா அவங்க சயின்ஸும் படிக்கிறாங்க, மேக்ஸும் படிக்கிறாங்க, சோசியல் சயின்ஸும் படிக்கிறாங்க. ஆனால் என்ன படிக்கிறாங்க, கொஞ்சம் மேலோட்டமாக படித்தா போதுன்ற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல எப்படி இருக்க போகுது, கொஞ்சம் டைட்டாக டெப்த்தாக படித்தாதான் போடுற மாதிரி இருக்க போகுது. அப்போ இந்த இவிஎஸ் செக்மெண்ட் எடுக்கும்போது சயின்ஸும் சோஷியல் சயின்ஸும் படிக்க போகிறாங்க. இந்த சயின்ஸும் சோஷியல் சயின்ஸும் எவ்வளோ மதிப்பெண் வரப்போகுது அப்படின்னும் போது நம்மளுக்கு 30 மதிப்பெண் வரப்போகுது. இது ஒரு 15 15 அப்படின்னு இல்லாமல் 18 12 அதை வந்து அவங்க கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறவங்க விதத்தை பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா இந்த செக்மெண்ட் அமையும். அப்போ என்னன்னா இந்த செக்மெண்ட்டில் அவங்க எப்படி எடுத்தாலுமே ஒரு ஆள் எப்படி இருப்பீங்கன்னா நான் சோஷியலில் வெல்விஷராக இருப்பேன், எனக்கு சயின்ஸ் வராது. ஒருத்தர் நான் சயின்ஸில் வெல்விஷராக இருப்பேன், எனக்கு எது வராது, எனக்கு சோஷியல் வராது அப்படின்ற ரெண்டு கேட்டகரியில் இருப்பீங்க. அப்போ ரெண்டு கேட்டகரியில் இருக்கிற நபர்கள் இந்த பார்ட்டில் எவ்வளோ கொஸ்டின் ஆவரேஜ் எடுத்துக்கலாம்னா ஒரு 15 கேள்விகள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஒரு பேசிக்கான, அதாவது எல்லா சப்ஜெக்டோட பேசிக் படித்தா நம்ம வந்து பார்த்தோன்னா போடக்கூடிய மதிப்பெண் எவ்வளோ வந்துருக்கு பார்க்கலாமா? அப்படியே போடுங்க. தமிழ் சரி ஒரு 23, தமிழில் 23 எடுத்துட்டோம். இங்கிலீஷில் 18, அடுத்தது சைக்காலஜியில் ஒரு 15, மேக்ஸில் ஒரு 20, இவிஎஸில் 15. கூட்டுங்க 11 16 21, 21 1, மீதி 2, 5 6 8 9.
91 கேள்விகள் எதை படித்தா மட்டும் போதும்? ஒவ்வொரு சப்ஜெக்டோட பேசிக்காக படித்தாலே நமக்கு எவ்வளோ வந்ததுன்னா 91 கேள்விகள் பார்த்தோன்னா வந்துடுது. எல்லாம் இதெல்லாம் பேசிக்கை படித்தா மட்டுமே. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா பேசிக்கே படிக்கிறது இல்லை. அந்த சப்ஜெக்டோட பேசிக்கை படிக்காமல் ஏதோ ஒரு மூலை எப்போ ஏதோ ஒரு வருஷத்தில் கொஸ்டின் கேட்டிருப்பான். அந்த கொஸ்டின் எடுத்து வச்சுட்டு இந்த மாடலில் கேட்பானா, இப்படி பண்ணுவானா, இப்படி பண்ணுவானான்னு சொல்லிட்டு அதுக்கே உருண்டு பிறண்டு பிறண்டு வேண்டியது. கடைசியில் அந்த ஒரு கேள்வி கேட்டுருவான். அப்பாடா நம்ம பட்ட கஷ்டத்துக்கே பலன் கொடுத்துட்டானா இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு சந்தோஷம் நமக்குள்ளே இருக்கும். எது? அந்த ஒரு கேள்வி போட்டதுக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருப்போம், அங்கே ஸ்பெண்ட் பண்ண டைமை நம்ம ஏற்கனவே படித்த பாடத்தை சரியாக ரிவிஷன் பண்ணாமல் இருப்போம். அதனால் 5 கொஸ்டினை தப்பாக போட்டிருப்போம். கேர்லெஸ் மிஸ்டேக்கால் 5 கேள்வி தப்பாக போட்டிருப்போம். நம்ம அந்த வள்ளுவர் சொல்கிற மாதிரி தான், அகல உழுவதை விட ஆழ உழுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாப்புல மனுஷன். எதுக்கு நீ பாடுன்னு நான் படிக்கிறேன் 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 படிக்கிறேன்னு சொல்லிட்டு மானாவாரியாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதை மட்டும் படித்தா போதும்? ஒரு சப்ஜெக்டை படிக்கிறேன்னா அந்த சப்ஜெக்டில் நாலேஜ் வெல்விஷராக இருக்கும். நீ எந்த நூக் அண்ட் கார்னர் கேட்டாலுமே அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி நம்ம ரெடி ஆகிட்டோன்னா என்ன ஆகும்? அவன் எப்படி கேட்டாலுமே நம்ம போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு இதான்டா பதில், இதுக்கு இதுக்கான தான் பதில்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா தெளிவாக போட்டுடலாம். அப்போ இந்த செக்மெண்ட் பார்த்தோன்னா வந்து எப்படி எல்லா சப்ஜெக்டோட பேசிக், நீ புது புக்குனா புது புக்கு இப்போதைக்கு பார்த்தோன்னா புது புக்குலேருந்து கேள்விகள் வரதான் செய்யும். ஆனால் பழைய புக்கில் தான் மெஜாரிட்டி கேள்வி வரப்போகுது. அப்போ நம்மளுக்கு என்னன்னா, இங்கே நான் 150 கேள்விக்கு வந்து நான் 140 எடுக்க போகிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு 140 எடுத்து நான் போகிறோம். 83 போட்டாங்க, 83 ஒருத்தர் போட்டிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ரெண்டு பேருக்கு ஏதாவது வித்தியாசம்? நீயும் பாஸ் தான், நீயும் பாஸ் தான், ரெண்டு பேரும் பாஸ் சர்டிஃபிகேட் தான். இதை வச்சு நம்ம வேலை ஏதாவது கொடுக்க போகிறாங்க இல்லை முன்னுரிமை ஏதாவது கொடுக்க போகிறாங்கன்னா ஒன்றும் கிடையாது. அப்போ நம்ம பாஸ் பண்ணோம். இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது பாஸ் பண்ணுறதுக்கு? இன்னும் எத்தனை நாள் இருக்குது? பேப்பர் 1க்கு 83 நாளும் பேப்பர் 2க்கு 84 நாள் இருக்குது. அப்போ இந்த 83 நாட்களை வந்து எப்படி கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்ற விஷயத்த மண்டையில ஏற்றிக்கணும். அதை விட்டுட்டு புது புக்கு படிக்கிறதா பழைய புக்கு படிக்கிறதா எதை படிக்கிறதுன்னு தெரியலையே, சரி இப்படி போய் திரும்புவோம், அவனை கேட்போம் ஃபோனை போட்டு, இவளை கேட்போம் ஃபோனை போட்டுன்னு சொல்லிட்டு வளைச்சி வளைச்சி ஃபோனை போட்டு நான் அப்ளை பண்ணிட்டேன்டி, இப்போ என்ன படிக்கிறதுனே தெரிலடி, நீ எங்கடா கேட்டியடி, என்னடி சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த விஷயம் பேசுறதெல்லாம் விட்டுட்டு சிம்பிள், ஃபஸ்ட்டு எல்லாத்தோட பேசிக் தெரியுதா? நாலடியார் எழுதியது யார்? சமண முனிவர்கள். இது தெரியுதா நமக்கு? திருக்குறளை எழுதியது யார்? அவன் பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர் வைக்க மாட்டான், பதுமனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வச்சிருவான். ஏறா பதுமனார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் சிம்பிள். ஒரு கேள்வி, எளிமையான கேள்வி தான். பதில்களை பார்த்தோன்னா கடுமையாக்கலாம். இப்போ நமக்கு நடந்த குரூப் 4 மாதிரி அப்படியே அந்த குரூப் 1 பார்த்தோன்னா அப்படியே தான் இருந்துச்சு. உனக்கு என்னன்னா எல்லாருக்கும் கேள்வி தெரியும், ஆனால் என்ன பண்ணிட்டான், பதில் எவனுக்குமே தெரியாத மாதிரி வச்சுட்டான். இப்போ அதே மாதிரி வச்சா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம படிக்கிற விஷயத்தில் ஸ்ட்ராங்காக படிச்சுட்டுனா நம்ம எப்படியுமே பார்த்தோன்னா வந்து நம்ம யூட்டிலைஸ் அந்த கேர்லெஸ் மிஸ்டேக்காக நான் நடக்க போகிறது. அப்போ நம்ம எப்படி படிக்கணுன்றதை பேப்பர் 1க்கு பார்த்தோன்னா புரிஞ்சிருக்கும். அப்போ நம்ம அப்படியே பார்த்தோன்னா பேப்பர் 2வில் பார்த்தோன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட் சொல்லியாச்சு. இந்த 3 பார்ட்டில் பார்த்தோன்னா 55 எடுத்துரும். இந்த மேக்ஸில் 20 எடுத்துடுறோம், சயின்ஸில் குறைஞ்சபட்சம் ஒரு 15 போட்டுரும்.
எப்படி எடுத்தாலும் 90 கேள்விகள் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இடத்துல பார்த்தோன்னா போட்டுறோம். அதே தான் பார்த்தோன்னா வந்து இங்கே 55 கேள்வி போட்டுறோம். இங்கே 60க்கு குறைஞ்சபட்சம் 40 கேள்வி போடலாம். ஏன்னா ஈஸியாக படிக்கலாம். 20 வருஷம் நீ படிக்கிற விஷயத்தை தெளிவாக படித்தா மட்டும் போதும். 6லேருந்து இருக்கிற 10th வரைக்கும் புக்கை தான் தெளிவாக படிச்சதுனாலே உங்களுக்கு எவ்வளோ கேள்வி வந்துடும், 40 கேள்வி வந்துடும். 95 கேள்விகள் பார்த்தோன்னா வந்து நீங்கள் போட்டுடலாம். ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுங்க, தெளிவாக புரிஞ்சுங்க. ஒரு எக்ஸாம் நம்ம இந்த எக்ஸாமோட பேட்டர்ன் எப்படின்னா, இந்தந்த பகுதிகளிலிருந்து நீங்கள் கேள்விகள் எடுக்கணும். ஏதாவது ஒரு செக்மெண்ட் இருக்கா? தமிழில் நீ 20 எத்தா தான் பாஸு, மேக்ஸில் நீ 30 எத்தா தான் பாஸு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அப்படிலாம் எதுவுமே சொல்லலை. அவங்க சொல்லியிருக்கிறதுனா இதான்ப்பா சிலபஸ்ஸு, 30 30 கேள்வி நான் கேட்க போகிறேன். இப்போ இந்த 30 30 கேள்வி நான் கேட்குறேன்னா நீ என்ன பண்ணணும், அதில் 83 கேள்வி நீ வந்து எடுக்கணும். இந்தந்த கேட்டகரி பார்த்தா தனியாக பிரிச்சிருப்போம், அதை பற்றி நம்ம சொல்லியிருப்போம். அப்படின்னா அந்த 83 கேள்வி எடுத்தால் நம்ம பாஸு. அப்போ 83 கேள்வி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பால் தலைப்புலையும் தமிழில் 15 கேள்வி ஈஸியாக கேட்பான். அந்த 15 கேள்வி ஈஸியாக கேட்குற கேள்வி நமக்கு தெரியுதா? இங்கிலீஷில் ஒரு 15 கேள்வி, எல்லாத்துலேயும் ஒரு 50% கேள்விகள் பார்த்தோன்னா எளிமையாக கேட்கான். ஏன்னா என்னது எலிஜிபிலிட்டி. இதுவே 50% நான் எடுத்தேன்னா 75 கேள்விகள் எளிமையாக கேட்க போகிறான். அந்த 75 கேள்விகளுக்கு நம்ம தயாரா? ஃபர்ஸ்ட் நம்ம அதை உணரணும். 75 கேள்வி எளிமையாக கேட்க போகிறான், அது நமக்கு தயாரா? ஒவ்வொரு வெற்றியாளரும் ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய பேர் வெற்றியாளரை பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்களோட ஸ்பீச்சை கேட்டிருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன இருக்குன்னா, நான் தெரிந்த கேள்விகளை தவறு செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை அழுத்துவாங்க. வெற்றி பெற்ற யார் வேணா கேட்டாலுமே சொல்லுவாங்க, நான் வந்து இந்த கொஷின் கொஞ்சம் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணாமல் இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன், பாஸ் ஆகிட்டு இருப்பேன். ஏன் அந்த அனுபவம் உங்களுக்கே இருக்கும். அப்போ என்னன்னா, நம்ம எப்போ நமக்கு தெரிஞ்ச கேள்விகள் நம்ம தவறு செய்யாமல் இருக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நம்ம பார்த்தோன்னா வந்து கிளியர் பண்ணிவிடுவோம். இப்போ நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கை பற்றி உங்களுக்கு பேப்பர் 1 என்ன படிக்கணும், பேப்பர் 2 என்ன படிக்கணும், பேப்பர் 3 என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ என்ன உங்களுக்கு குழப்பம்னா எந்த புக்கு படிக்கணும்? முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் எந்த கேட்டகரி இருந்தாலுமே இப்போ இந்த கேட்டகரி நபர்கள் பொறுத்த வரைக்கும் 6லேருந்து 8 வரைக்கும் படிங்க. என்ன நீ கொஞ்சம் மேலாட்டமாக படிக்க போகிற, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ண போகிறீங்க, கொஞ்சம் ஆழ்ந்து படிக்க போகிறீங்க. ஆழ்ந்துன்னு எப்படி சார், அப்படியே தூக்கத்தில் உட்காந்து ஆழ்ந்து ஓம் கிரீம் அப்படின்னா அப்படிலாம் இல்லை, அப்படி தான் படிப்பீங்க பல பேர். காலையிலேருந்து உட்காந்து காலை கனவில் காத்திருந்தேன் கண் விழித்தேன் உன்னை காணவில்லை அப்படின்ற மாதிரி காலைல எழுந்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே சரி படிக்கலாம் அப்படி போகலாம் வரலான்னும் போது அதுக்குள்ளே நாள் முடிச்சிட்டு இருக்கும். அந்த கண் விழித்தேன் உன்னை காணவில்லைன்ற மாதிரி நாளே காலாமல் போயிடும். அதனால் வந்து அந்த மாதிரிலாம் நீ என்ன பண்ணக்கூடாது, இந்த காணவில்லை காணவில்லைன்னு சொல்லிட்டு நீ போனவில்லைன்ற மாதிரி நம்ம போயிட வேண்டியது தான். அப்போ நம்ம அது காணாமல் போனால் என்ன பண்ணணும், ஷெடியூல் போடணும்.
ஒரு நாளைக்கு 4 தலைப்பு நான் படிக்கணும். எப்படி எப்படிலாம் படிக்கணும்? ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு தலைப்பு போட்டு, அதாவது 2 மணி நேரத்துக்கு ஒரு தலைப்பு அப்படின்னு போட்டு அழகாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிரித்து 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 படிக்க ஆரம்பிச்சிருங்க. நமக்கு மேஜராக இருக்கக்கூடிய தலைப்பு 3 தலைப்பு. இந்த 3 தலைப்பு எப்பவுமே நமக்குள்ளே இருக்கணும். 3 தலைப்பு இருக்கா? 4 செக்மெண்ட் சொன்னேன். இது மூணுத்தையும் என்ன பண்ணுற, 3 மணி நேரம் 1 மணி நேரம் 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சிடுற. 3 மணி நேரம் படிச்சதை 1 மணி நேரம் ரிவிஷன் பண்ணுற. அடுத்தது 2 மணி நேரம் 2 மணி நேரம் இருக்குங்களா? இது ஒரு 1.5 மணி நேரம் ப்ராக்டிஸ், 1.5 மணி நேரம் மேக்ஸ் போட்டு பார்க்குற, அரை மணி நேரம் அதை இப்போ டெஸ்ட்டாக எழுதி பார்க்குற. அதே போல் சயின்ஸு 1.5 மணி நேரம் படிக்கிறீங்க, அரை மணி நேரம் ஏதாவது டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா எடுத்து போட போகிறீங்க. அப்போ அந்த மெத்தட் தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். படிக்கணும், அப்படியே படிச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம கொஞ்சமாக படித்தாலும் அது நமக்குள்ள உள்ளே இருக்கா அப்படின்ற ஒரு செட்டப்பில் நம்ம என்ன பண்ணோம், படிச்சுக்கணும். அப்போ உங்களுக்கு படிக்கிறது எப்படின்னு சொல்லியாச்சு பார்த்தோன்னா, அந்த செக்மெண்ட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லியாச்சு. ரைட், இன்னும் வேறு என்ன சார் சொல்லணும் அப்படின்னா, திருப்பி திருப்பி பார்த்தோன்னா வந்து மக்கள் கேட்டே இருக்கிறது தான். என்னது சார், கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியுமா சார்? இன்னும் 83 நாள் தான் சார் இருக்குது, எனக்கு அதை நினச்சாலே பயமாக இருக்குது சார். அதை நினச்சி ஏன் பயப்படுறீங்க? ஃபஸ்ட்டு 83 நாட்கள் இருக்குது, அதை நினச்சி ஏன் பயப்படுறீங்க? 83 நாள் இருக்குது. அதிகபட்சம் உட்காந்து படித்தா எத்தனை நாள் படிப்போம்? நம்ம காலேஜெலாம் படிச்சுட்டு தான் வந்தோம். செமஸ்டர் என்னமா எழுதணும்? செமஸ்டர் நம்ம எப்படி எழுதணும்? முன்னாள் நைட்டு உக்காருவோம், சப்ப டப்ப டப்ப டப்பன்னு திருப்புவோம், மண்டைகள் இருக்கும், அதை என்ன பண்ணோம், கதையாக போய் கொட்டும். அங்கே கதை எழுதணும், நமக்கு பாஸ் போட்டாங்க. நம்ம படிச்சு தான் எழுதணும், நமக்கு சும்மா ஜென்ரலாக ஒரு இதுக்காக சொல்கிறேன். அப்போ பாஸ் போட்டாங்க. இங்கே எப்படின்னா அப்ஜெக்டிவ் மெத்தடுன்னும் போது அதுக்கான கரெக்டான ஆன்சர் நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்னதான் படித்தாலுமே கொஞ்சம் ப்ராக்டிஸ் மட்டும் தேவைப்படுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த 83 நாட்கள் இந்த தேர்வுகளுக்கு பார்த்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். செலக்டிவாக படிக்கணும். எங்கெல்லாம் மார்க் நமக்கு கண்டிப்பாக வரும் அப்படின்றத பார்த்தோன்னா கரெக்டாக பார்த்து படிக்கணும். நான் இப்போ கூட உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னா, நீ இப்போதைக்கு பார்த்தோன்னா இங்கிலீஷோ சைக்காலஜியை படிக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மற்ற சப்ஜெக்ட்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன் சார் நீங்கள் அது மாதிரி ஏதாவது நீங்கள் ஏதாவது எங்களுக்கு தர போகிறீங்களா சார்னா, ஆமாம், எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு பார்த்தோன்னா ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் பார்த்தோன்னா இந்த சைக்காலஜிக்கும் இங்கிலீஷுக்கும் ரெண்டு சேர்த்து பார்த்தோன்னா ஒரு ஸ்பெஷலாக ஒன்று பண்ண போகிறாங்க. அது உங்களுக்கு பார்த்தோன்னா அடுத்தடுத்த செக்மெண்ட்டில் பார்த்தோன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்த்தோன்னா இந்த 30ல் இந்த 60ல் 45 ப்ளஸ் எப்படி எடுக்கணுன்ற ஒரு செக்மெண்ட்டு அதை மூவ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு சார். நம்ம சாருன்னு சொல்லிட்டு பார்த்து பேசியிருக்காரு. கண்டிப்பாக நம்ம 45 கொடுத்து 2 சப்ஜெக்டில் 45 தூக்குறோம். அவன் 3 சப்ஜெக்டில் 15 15 போட்டாலுமே அவன் வந்து 90 கொஸ்டின் எடுத்து அவன் பாஸ் பண்ணணும். நம்ம பாஸ் பண்ணி நம்ம பசங்களை வேறு லெவலில் காட்டணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு உத்வேகத்தில் சுற்றிட்டு இருக்காப்புல மனுஷன். அதனால் உங்களுக்கு உங்களை பாஸ் பண்ண வைக்க வேண்டியதில் நீங்கள் மும்முரமாக இருக்கிறீங்களோ இல்லையோ, நான் இங்கே arani ANNA IAS ACADEMY பார்த்தோன்னா பயங்கர மும்முரமாக இருக்குது. அதுக்கு நம்மளுடைய இன்னைக்கு டெஸ்ட்டு எழுதுனாங்க, நமக்கு பார்த்தோன்னா சயின்ஸ் டெஸ்ட் இன்னைக்கு எழுதுனாங்க. அதுவே பார்த்தோன்னா சாட்சி. உதாரணத்துக்கு எடுத்துக்கின்னு வச்சுக்கோங்க, நம்ம பேப்பர் 1ல் பார்த்தோன்னா அந்த மோனிகா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தோன்னா வந்து அந்த மேம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எழுதுன மேம் வந்து 94 கொஷின் போட்டாங்க. 100 கொஷினுக்கு 94 கொஷின். அந்த இவிஎஸ் மேக்ஸு அந்த ரெண்டே ரெண்டு சப்ஜெக்டில் மட்டுமே 94 கொஷின். எல்லாம் ஸ்டன்னு. எப்படியா 94 போட்டாங்கன்னா, அவ்வளோதான் நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் படிக்கிறவங்க ஆழ்ந்து படிச்சுட்டு தான் இருக்காங்க. அதே போல் பேப்பர் 2ல் பார்த்தோன்னா ஹரிகரன் பார்த்துருக்கோம். ஹரிகரன் பார்த்தோன்னா வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்கார். அவர் 96 கொஸ்டின் பார்த்தோன்னா வந்து போட்டிருக்காரு. 100க்கு 96 கொஸ்டின் போட்டிருக்காரு. அதே மாதிரி மதுபாலா தென்காசி மாவட்டத்திலேருந்து இருக்காரு. அவர் பார்த்தோன்னா வந்து 92 மார்க் போட்டிருக்காரு. 92 கொஸ்டின், 100க்கு 92 கொஸ்டின் பார்த்தோன்னா அழகாக போட்டிருக்காரு மதுபாலா. அப்போ இவங்க பார்த்தோன்னா இந்த டெஸ்ட்டோட டாப்பர்ஸாக இருக்காங்க. அப்போனா நம்ம வைக்கக்கூடிய தேர்வுகளில் நம்ம என்ன தெரியுது, நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, ஏன் நம்ம தேர்வு எழுது தேர்வு எழுது நம்ம அடிக்கடி சொல்லும்போது ஏன் சொல்கிறோன்னா, தேர்வு எழுதுனாதான் நமக்கு என்ன தெரியும், ரைட்டு நான் இந்த லெவலில் இருக்கேன், இன்னும் என் தரத்தை நான் இன்னும் கொஞ்சம் ஏற்றணும், ஓ நீ அப்படி வரியா அப்படின்னாலும் அவன் எப்படி கேள்வி வந்து சுற்றி போட்டாலும் நம்ம அதை சுற்றி விட்டு திணற விட்டு அடிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், நம்ம அதுக்கு தயாராகிடும். ஏன்னா 83 நாள் 2 வருஷம் காத்திருந்துருப்பீங்க இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுக்காக. இந்த இவ்வளோ நாள் காத்திருந்து என்ன பண்ண போனோம், இலவு காத்த கிளி போல வந்து ஏமாந்து போகாமல் இந்த 83 நாட்களை சரியாக வந்து பயிற்சி, அந்த டெஸ்ட் பேட்ச் அந்த செக்மெண்ட்டில் பார்த்தோன்னா வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்தோன்னா டைட் பண்ணும். இந்த டெஸ்ட் பேட்ச் தான் பார்த்தோன்னா உங்களை உயர்த்துமே. நீங்கள் என்ன தான் வந்து நம்ம மாங்கு மாங்குன்னு படித்தாலுமே ஒரு டெஸ்ட் பேட்ச், அந்த டெஸ்ட் பேட்ச் தான் வந்து என்ன பண்ணும் உங்களை அடுத்தடுத்த செக்மெண்ட் பார்த்தோன்னா வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம படித்தது நம்ம எவ்வளோ தூரம் வெளியே எடுத்தாந்துருக்கோம் அப்படின்ற ஒரு காட்டுறதுக்கு பார்த்தோன்னா எது இருக்குன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் மட்டும் தான் இருக்கும். சரி ரைட், அந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே நிறைய வீடியோவில் உங்களுக்கு பார்த்தோன்னா சொல்லியிருப்பாங்க. சரி ரைட், அது நம்ம அந்த விஷயத்தை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த செக்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிளியர் பண்ணோன்னா ஒன்றே ஒன்று தான், படிக்கணும். எப்படி படிக்கணும்? ஃபஸ்ட்டு எல்லா சப்ஜெக்டோட பேசிக்கை தெளிவாக முடிக்கணும். எல்லா சப்ஜெக்டோட பேசிக்கை முடித்தா 75 கேள்விக்கு நமக்கு ரெடி. அப்போ நம்ம 75 கேள்விக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா என்னது, அதில் ஒரு 5 கொஷின் தப்பானாலுமே மீதி இருக்கிற 75 கொஷினில் குறைந்தபட்சம் பாதி போட்டால் 35 போட்டாலும் 100 கொஷின் நம்ம 100 கொஷின் நம்ம போட்டோம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, எல்லா சப்ஜெக்டோட பேசிக்கை ஃபஸ்ட்டு உள்ளே ஏற்றுங்க. ஏதோ பண்ணுறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எத்தனை முறை வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணுவீங்க? சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கில் தான் உங்கள் வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கீங்க. அந்த மிஸ்டேக்கை இந்த தேர்வில் பார்த்தோன்னா திருப்பி தொடராதீங்க. நீங்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு எப்பவுமே பார்த்தோன்னா எங்கள் அகாடமி arani ANNA IAS ACADEMY பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணுறீங்களோ, எத்தனை மணி 12 மணிக்கு நேற்று ஃபோன் பண்ணி நம்ம இவங்க சொல்கிறது சார் எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்ற மாதிரி 12 மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க ஒருத்தர். சார் எனக்கு நான் தூக்கமே வரமாட்டுது சார், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில சார், எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது. சரி சொல்லுங்கம்மா அண்ணாமாண்ணா. இல்லை சார் இந்த கொஷின் எப்படி வரும்னு தெரில சார், என் சூழ்நிலை எப்படி இருக்குது சார், நான் வந்து இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சார் ஒர்க் பண்ணுறேன், நான் இந்த tet எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டேன்னா எனக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கூலோட பார்த்தோன்னா வந்து டெம்பரரியாக போவோம் சார், இந்த சேலரி 7000 8000 தான் சார் தராங்க, அங்கே போனால் ஓரளவுக்கு சேலரியும் வரும் சார் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணோன்னு எங்களுக்கே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. என்னடா இப்படிலாம் கஷ்டப்படுறாங்க மக்கள், கண்டிப்பாக இவங்களை பாஸ் பண்ண வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உங்களை பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து ஒழுங்காக ஒன்றே என்னது கொடுக்குற டெஸ்ட்டை ஒழுங்காக எழுதுங்க, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து தான் வந்து ஒரு டெஸ்ட்டு நம்ம எழுதுகிற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா அந்த டெஸ்ட்டை ஒழுங்காக எழுதுனாலே போதும், நீங்கள் என்ன பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காக வந்து பாஸ் ஆகிடலாம். ரைட், இனி வரும் சந்தேகங்கள், உங்களுக்கு சந்தேகங்கள் எதுவும் இருக்காது. உங்களுக்கு முழுமையாக பார்த்தோன்னா சந்தேகத்தை கிளியர் பண்ணிட்டேன். சந்தேகம் எது வந்தாலும் தூக்கி தூரம் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு எல்லா சப்ஜெக்டோட பேசிக்கை முடிங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்கு பேசிக் ரெடி. அடுத்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி யூடியூப்பில் சொன்னீங்க, எல்லா சப்ஜெக்டோட பேசிக்கை முடிச்சிட்டேன், 75 கொஸ்டினுக்கு நான் ரெடி, இப்போ அடுத்தது நான் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு அடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு என்ன படிக்கணும் அப்படின்றத நீங்கள் அந்த பேசிக் முடிங்க. பேசிக் முடிக்கிறது எப்படி 20 நாள் டைம் எடுக்கும். 20 நாள் கழித்து பேசிக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் இந்த இங்கிலீஷுக்கும் சைக்காலஜிக்கும் என்ன தர போகிறோம் உங்களுக்கு அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறோம். Thank you.